ஹை கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Risvana lifestyle. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து ஹாஃப் கேஜி சீரக சம்பா சிக்கன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். பாத்திரம் நல்லா ஹீட் ஆகும், ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். அதில் நாலு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், அன்னாச்சிப்பு, கல்பாசி சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரியவும் நான் வந்து ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு அஞ்சு பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்தால் தான் பிரியாணி பார்க்கவே டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இப்போ நல்லா வதங்கிச்சு. இது கூட தக்காளி மூணு சேர்த்துக்கிறேன், பழுத்த தக்காளி. கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு மல்லியும் புதினாவும் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே ஒரு மூணு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை வந்துட்டு போயிடுச்சு. நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வச்சு இதில் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க கறி சிக்கன் சேர்த்துக்கிறேன். சிக்கன் சேர்த்து இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இது கூடயே தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவு தயிர் தயிரும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதை ஒரு தட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து வேக விடலாம். கறி வேகிற அளவு உப்பு காரம் பிடிக்கட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நான் வந்துட்டு தண்ணி வந்து அளந்து ஊற்றிட்டேன். அதை வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்துட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்துருச்சு. இதில் வந்து அரிசி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து சீரக சம்பா அரை கிலோ வந்து சும்மா வாஷ் பண்ணி வச்சு தான் வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஊரெல்லாம் போட மாட்டேன். அரை கிலோ சீரக சம்பா அரிசி, அரை கிலோ கறி. இப்போ வந்து இது கூட சேர்த்து உப்பு போட்டுக்கலாம். எனக்கு வந்து உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து உப்பு மட்டும் கம்மியாக இருந்துச்சு. உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு கல் வந்து உப்பு தூக்கலாக இருந்தால் தான் பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா வந்துட்டு சரிசமமாக கலக்கி விட்டு கிண்டி விட்டுக்கலாம். இப்போ கிண்டி விட்டாச்சு. ஒரு தட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியெல்லாம் வற்றி ஓரளவுக்கு வந்துருச்சு. இப்போ தம் போட்டுடலாம். தம் போடுறதுக்கு அடியில் வந்து தோசைக்கல், பழைய தோசைக்கல் இருந்துச்சுன்னா அதை அடுப்புக்கு அடியில் வச்சு அதுக்கு மேலே வந்து சட்டியை தூக்கி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணலாம். இப்போ பத்து நிமிஷம் கழிச்சு பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து லைட்டாக தான் தண்ணி இருக்குது இன்னும். அதை வந்து ஃபுல்லாக பெரட்டி விட்டு அமுக்கி திரும்பியும் தட்டு போட்டு மூடிடலாம். திரும்பியும் தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சிம்மிலேயே தம்மில் இருக்கட்டும். இப்போ சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கனாலே தெரியும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு, பொல பொலன்னு வந்திருக்கு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்.